வந்த உடனே சாமியை பார்க்கலாம். எல்லா கோயிலுக்குள்ள போய் சாமியை பார்க்கணும்.
ம்.
இங்கே வீதியில் நின்றுட்டே சாமியை பார்க்கலாம்.
ம்.
சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை, சாமியோட மேலாக ராஜகோபுரத்து கலசத்தையும் பார்க்கலாம்.
ம்.
சுவாமியும் ராஜகோபுரமும் ஒரே டயத்தில் வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் இருக்கு. இந்த ஊருக்கு ஆவுடையார் கோவில்னு பேர். இந்த கோவில் Manikka Vasagar கட்டின கோவில். Manikka Vasagar பண்ண நூல் என்ன?
திருவா
திருவாசகம். அதில் இந்த ஊர் அவர் திருப்பெருந்துறைன்னு பாடியிருக்கார். திருவாசக பெயர் திருப்பெருந்துறை, வடக்கு பெயர் ஆவுடையார் கோவில். மேலாக ரெண்டு பொம்மை, குரங்கு உடும்பு, தெரியுதா?
ஆ தெரியுது தெரியுது.
அம்மா, அஞ்சு கருப்பு யானைக்கு இறங்கக்கூடாது.
இந்த இதான்.
குரங்கு உடும்பு தெரியுதா? குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு குரங்கு. அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க பிடிய விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு கோல்டன் பார்க்குற கோயிலுக்கு வந்தால் கருடன் பார்க்கணும்.
ம்.
இவங்க கருடன் பார்க்குற கழுத்தில் வெள்ளை இருக்கும்.
ம்.
கோயிலுக்கு வந்தால் கருடன் பார்க்கணும். ஆனால் பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும்.